ரீசெண்டாக பாரிஸில் நடந்த பேரலிம்பிக்ஸில் வந்து நான் ப்ரான்ஸ் மெடல் ஜெயித்தேன். இப்போ வந்து இன்றைக்கி எனக்கு அர்ஜுனா அவார்டு அறிவிச்சிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து. அதை நினச்சி ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு காரணமாக இருந்த, முக்கிய காரணமாக இருந்த எங்கள் அப்பா அம்மாவுக்கு thanks. அவங்க இல்லாமல் என்னால் இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது. அதே மாதிரி என்னோடய coach Umendra Rana sir and state government, central கவர்மெண்ட்டுக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இவங்களால ரொம்பவே எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க இவ்வளோ தூரம் வரத்துக்காக. எல்லாருக்கும் ரொம்ப thanks. அதே மாதிரி ரீசெண்டாக நம்ம சிஎம் சார் வந்து எங்களுக்கு வாழ்த்து தெரிவித்து ட்வீட் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு ரொம்பவே thanks சொல்லிக்கிறேன்.
உங்களை போன்ற விளையாட்டு வீரர்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புகிறது?
இப்போ வந்து என்ன மாதிரியே நிறைய பேர் இருக்காங்க இந்த ஊரில். யார் யாருக்கெல்லாம் ஸ்போர்ட்ஸ் வந்து கரியராக எடுத்து வரணும்னு நினைக்கிறாங்க. இப்போ வந்து நீங்கள் என்ன வேணும், நீங்கள் வந்து பயப்படாமல் தைரியமாக நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டே உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணும். நிறைய நல்லா ஃபெசிலிட்டிஸ்லாம் கொண்டு வந்து ஸ்கீமெல்லாம் வச்சு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுறாங்க இப்போ ஸ்போர்ட்ஸுக்காக. ஒரு மற்ற ஸ்டேட்லாம் நம்ம ஸ்டேட்டை பற்றி சொல்கிறாங்க, தமிழ்நாடு வந்து ரொம்பவே நல்லா பண்ணுறாங்க ஸ்போர்ட்ஸ்க்குன்னு. அதெல்லாம் நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதெல்லாம் கேட்டு.
Thank you, thank you.